பொதுவாக ஒவ்வொருக்கும் தெரியும், ஒருவன் களவு செய்தால் இவன் இன்னாருடைய வீட்டிலே களவு செய்தான், இன்னாருடைய நகையை களவு செய்தான் என்று சொல்லுவார்கள்.
இதுபோல தம்பி உன்னை பற்றியும் சொல்லுவார்கள். எப்படி என்று சொல்லுகிறேன் கேள். 16 வயதிலிருந்தே ஊழியத்தில் வந்தும் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் சமயத்தில் ஊழியத்திற்கு போன இடத்தில் கொண்டு போன டிராவல் பேக்கையும் தொலைத்து விட்டு வந்தவன் நீ. ஆவிக்குரிய யுத்தம் செய்யும் பட்டயம், வாள் ஆகிய பரிசுத்த வேதாகமத்தை கூட தொலைத்து விட்டவன் நீ. இவை எப்போது எங்கே தொலைந்தது என்று கூட சொல்ல முடியாத அளவுக்கு போதம் கெட்டு உணர்வில்லாமல் நின்றவன் நீ. உடுத்தியிருந்த துணி மட்டும் மிச்சம் என்ற நிலையில் ஆவிக்குரிய ஜீவியத்தை தொலைத்து கட்டினவன் நீ. ஊழியத்தையும் விட்டே ஷெட்டில் ஒதுங்கி கிடந்தவன் நீ. இனி தப்ப மாட்டாய் என்று நினைக்கும் அளவுக்கு இருந்த உன்னை வழி அனுப்பி வைக்க என உன்னுடைய அனுதாபிகள் வரிசை வரிசையாக வந்து நின்று பார்த்து ஐயோ பாவம் என்று பரிதாபப்பட்டவர்களே தவிர உன்னை எழுப்பி கொண்டு வர பிரயாசப்படாதவர்கள் உன்னுடைய அனுதாபிகள். இன்று இந்த நிலைமைக்கு யாரால் எப்படி எழும்பி வந்தாய் என்று தெரிந்தவர்களுக்கு தெரியும். உன்னுடைய சர்வ நிர்விசாரமும் தெரிந்து கொண்டதால் கர்த்தருடைய சாட்சி மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மன்னிப்பு கேட்டது போல கேட்டதால் எழும்பி வந்தாய். இப்படி தப்பி பிழைத்த நீ உன்னுடைய பின்மாற்றத்தினால் உனக்கு சம்பவித்ததை மறைத்து உனக்கு மருந்து வாங்காமல் குணமானது என்று பெருமையாக சொன்னாய். இப்படி நீ பின்மாற்றம் அடைந்ததையும் அதனால் அடிபட்டதையும் மறைத்து பேசுகிற நீ எப்படி பின்மாற்றக்காரர்களை உயிர்ப்பிப்பாய்? இப்போ புரிகிறதா இப்படியும் நாட்டில் பேசுவார்கள் என்று? என்னை பொறுத்த மட்டில் என்னையும் ஊழியர்களை குறை சொல்லி யூடியூபில் போடுகிறவள் என்று நாட்டில் உள்ளவர்கள் சொல்லுவார்கள் என்று எனக்கும் நன்றாக தெரியும் தம்பி. இப்படி உண்மையை மறைத்து பேசுபவர்களையும் அடையாளம் காட்டாவிட்டால் அதுவும் குற்றமாக தோன்றினதால் தான் எப்படிப்பட்ட ஏச்சுகள் பேச்சுகள் வந்தாலும் துணிந்து செல்லுகிறேன். எனவே தம்பி, இனியாவது உண்மையை மறைக்காதீர்கள். உங்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் எத்தனை கன்வென்ஷன் நடத்தினாலும் ஒரு எழுப்புதலும் உண்டாகாது. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.